கல்விப்புலம் சார்ந்த தகவல்களை அதே போல் மெட்டீரியல்ஸ்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்கிறேன். அதன் அறிமுகமாக இந்த வீடியோ இருக்க போகுது. அந்த வகையில் உங்களோட டிவைஸில் வெப் ப்ரௌசரை செலக்ட் பண்ண போகிறீங்க. இந்த இடத்துல நான் க்ரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுறேன். க்ரோம் ப்ரௌசரை செலக்ட் பண்ணுறேன். அட்ரஸ் பாருக்கு போகிறேன். அட்ரஸ் பாரில் வெப் அட்ரஸை டைப் பண்ணுறேன். வெப் அட்ரஸாக W W W dot study S L dot com என்ற வெப் அட்ரஸை டைப் பண்ணுறீங்க. ஓகே பண்ணுறீங்க. வெப்சைட் லோட் ஆகி இதுதான் வெப் ஹோம் பேஜ்னு சொல்லுவோம். இதுதான் ஆரம்ப பக்கம். இந்த ஆரம்ப பக்கத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல விடயங்களை பார்த்துக்கொள்ளலாம். அடுத்து நாங்கள் பார்க்குறோம் லொகின் கிரியேட் அக்கௌண்ட்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு தனியார் ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி நீங்கள் பார்க்குற வீடியோக்கள் உங்களோட மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இது சம்மந்தமான விளக்கத்தை நான் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். நான் நார்மலாக இங்கே இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஃப்ரீயாக பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை நான் முதலாவது பேசிட்டு வரேன். லேட்டஸ்ட் அப்லோட்னு இருக்குது, வீடியோ லெசன்ஸ் இருக்குது, பிடிஎஃப் லைப்ரரி, எஜுகேஷனல் நியூஸ், இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக ஆக்சஸ் கன் பண்ணக்கூடிய பகுதிகள். அப்போ அந்த வகையில் நாங்கள் ஃபஸ்ட்டாக லேட்டஸ்ட் அப்லோட்னதை செலக்ட் பண்ணி அங்கே என்ன இருக்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது இந்த வெப்சைட்டுக்கு என்னென்ன விடயங்கள் எல்லாம் புதுசாக அப்லோட் பண்ணப்படுதோ அது எல்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு லிஸ்ட்டாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு போஸ்ட்டையும் நீங்கள் கிளிக் பண்ணுறதன் மூலம் இதன் உள்ளடக்கத்தை போய் பார்வையிடலாம். அதே நேரம் இதன் உள்ளடக்கத்தில் இருக்கிற பிடிஎஃப் ஃபைல்களாக இருக்கலாம், வீடியோகளாக இருக்கலாம், உங்களுக்கு ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ஒவ்வொரு பேஜ் இருக்குது. இந்த இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்றிலிருந்து ஆறு வரைக்கும் காட்டுது. அப்போ அந்த ஒன்றிலிருந்து ஆறு வரையானதும் ஒவ்வொரு பக்கங்கள். அந்த ஒவ்வொரு பக்கங்கள்லையும் கண்டென்ட் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பக்கங்கள்லையும் உங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை பார்க்கலாம், டவுன்லோட் பண்ணலாம். உதாரணமாக இந்த இடத்துல தலைமுறை உரிமை பிடிஎஃப் நோட்ஸ் இருக்கிற போஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிங்கன்னா அது அந்த போஸ்ட்டை கண்டென்ட்டை கொண்ட பேஜ் உள்ளுக்கு போகும். ஆக அவங்களுக்கு போனீங்கன்னா அங்கே என்ன பிடிஎஃப் நோட்ஸ் இருக்கின்ற தலைப்பில் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தலைமுறை உரிமை சம்பந்தமான பிடிஎஃப் நோட்ஸ் இந்த இருக்குது. உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் வியூ பண்ணி பார்த்துக்கொள்ளவும் இயலும். தேவையுண்டா டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளவும் இயலும். அதே நேரம் இந்த இடத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணக்கூடிய விதத்தில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், எக்ஸ் தளத்தினுடைய ஷேர் பட்டன்ஸ் தந்திருக்குது. நார்மலாக அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணக்கூடிய வசதியும் இந்த இடத்துல இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் ஃபைலுக்கு மேலே இந்த யூனிட்டுக்கான வீடியோவும் இருக்குது. அதையும் பார்க்க விருப்பமாக இருந்தால் உங்களுக்கு பார்க்கக்கூடிய வசதி இருக்குது. பாருங்கள், வாட்ச் வீடியோ ஃபார் this யூனிட்ன்றது இந்த அலகுக்கான வீடியோக்களோட தொகுப்பும் இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரீயாக வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் அதை பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல தலைமுறை உரிமை சம்பந்தமான வீடியோ பாடத்துக்கு உங்களை அழைத்து செல்லும். அப்போ அங்கே போனீங்கன்னா தலைமுறை உரிமை சம்பந்தமான அறிமுகத்தோட வீடியோ கலெக்ஷனும் அந்த இடத்துல போட்டிருக்குது. ஸோ அதையும் உங்களுக்கு இந்த இடத்துல ஃப்ரீயாக பார்த்து கொள்ளலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு கீழே science பாஸ் பேப்பர் இருக்குது, grade ten unit two notes இருக்குது, grade ten unit twenty science notes இருக்குது. இந்த மாதிரி பல தகவல்கள் நீங்கள் பார்க்குறது போக இன்னும் உள்ள புதுசாக சேர்க்கப்பட்ட தகவல்களையும் சஜஸ்ட் பண்ணுது. அப்போ உங்களுக்கு தேவையாக இருந்தால் அதை கிளிக் பண்ணுறதனூடாக அதனூடாகவும் உங்களுக்கு குறித்த தலைப்பில் உள்ள கண்டென்ட்டை அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் இதன் ஆரம்ப பக்கத்துக்கு போகணுமாக இருந்தால் இந்த ஹோம் பட்டனை கிளிக் பண்ணுறதன் மூலம் எங்களுக்கு இதன் இந்த வெப்சைட் ஆரம்ப பக்கத்துக்கு போகலாம். அல்லது பக்கத்தின் மேல் முனைக்கு போய் ஸ்டடி எஸ்எல் டாட் காம்ல இருக்கிற இந்த பகுதியை டச் பண்ணுறதன் மூலமும் உங்களுக்கு ஹோம் பேஜுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு கீழேயும் உங்களுக்கு உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான கமெண்ட் பாக்ஸ் ஒன்று வச்சிருக்கிறேன். அப்போ இங்கே போனீங்கன்னா உங்களோட கருத்துக்களை அதே போல் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸில் இந்த இடத்துல கேட்கலாம். இருக்கிற நேரம் அதை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அடுத்து நாங்கள் வீடியோ லைப்ரரி பேஜ் உள்ளுக்கு போக போகிறோம். அங்கே போனால் என்ன மாதிரியான தகவல்கள் இருக்கிறன்றதை பார்த்தோம்னு சொன்னால் அங்கே இது வரைக்கும் நான் இந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியுள்ள எல்லா வீடியோக்களையும் தொகுத்து உங்களுக்கு இலகுவாக தேடிக்கொள்ளக்கூடிய மாதிரி சார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி பார்த்து கொள்ளலாம். கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன், நம்பர் டூ இந்த பேஜ் நம்பர் இருக்குது. அப்போ இது ஃபர்ஸ்ட் பேஜ். அதே நேரம் இந்த அட்டவணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இலகுவாக தரம் பத்து பதினொன்றுக்குரிய வீடியோகளை செலக்ட் பண்ணி கொள்ளலாம். அந்த கேட்டகரிஸ் டேப்பில் போய் grade ten வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அப்போ கிரேட் டென்னுக்குரிய வீடியோகள் மாத்திரம் வரப்போகுது. கிரேட் லெவனை செலக்ட் பண்ணீங்கன்னா கிரேட் லெவனுக்குரிய வீடியோகள் மாத்திரம் வரப்போகுது. அப்போ இந்த இடத்துல நான் கிரேட் டென்னுக்குரிய வீடியோ செலக்ட் பண்ணேன். கிரேட் டென்னுக்குரிய வீடியோ வருது. கீழே எத்தனை பக்கங்கள்ன்றது இருக்குது. நான் ரெண்டாம் பக்கத்துக்கு போகிறேன். ரெண்டாம் பக்கத்தில் இருக்கிற வீடியோவில் விசையின் திரும்பல் விளைவு இருக்குது. ஸோ நான் இப்போ விசையின் திரும்பல் விளைவை கிளிக் பண்ணினேனாக இருந்தால் விசையின் திரும்பல் விளைவு சம்பந்தமான அறிமுகத்தோட விசையோட திரும்பல் விளைவு சம்பந்தமான வீடியோ உங்களுக்கு கிடைக்குது. அதே நேரம் கீழே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் லிங்கையும் இந்த இடத்துல சேர்த்திருக்கிறேன். ஸோ உங்களுக்கு செப்பரேட்டாக வீ பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண போக தேவையில்லை. இந்த இடத்துல இருந்தே பிடிஎஃப்பையும் டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். அடுத்து நாங்கள் பிடிஎஃப் லைப்ரரி உள்ளுக்கு வரோம். பிடிஎஃப் லைப்ரரி பொறுத்த வரைக்கும் இங்கேயும் இந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணப்பட்டுள்ள அனைத்து பிடிஎஃப்களையும் நான் இந்த இடத்துல அட்டவணைப்படுத்தியிருக்கிறேன். ஸோ இங்கேயும் உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் அதன் பேரை பார்த்து உடனே இந்த இடத்துல இருந்து டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். இந்த இடத்துலையும் நான் உங்களுக்கு கேட்டகரிஸ் டெக்ஸ்ட் ரெண்டு செப்பரேட் ஃபில்டர்ஸ் வச்சிருக்கிறேன். அப்போ கேட்டகரிஸுக்கு போனீங்கன்னா கிரேட் லெவனுக்குரியதா டென்னுக்குரியதான்றதை பிடிஎஃப்ன்றதை பற்றி உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதே போல் டெக்ஸ்டில் science பாடமா மேத்ஸ் பாடமா அல்லது வேறு சப்ஜெக்ட்களான்றது சம்பந்தமாகவும் உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். பெரும்பாலும் இப்போதைக்கு இந்த வெப்சைட்டானது science சம்பந்தமான மெட்டீரியல்ஸில் தான் கொண்டிருக்குது. ஃப்யூச்சரில் இதை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சு இருக்கிறேன். அப்போ அந்த வகையில் இந்த இடத்துல நான் ஒரு பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு உதாரணம் காட்டுறதுக்காக செலக்ட் பண்ணுறேன். அந்த வகையில் ஃபஸ்ட்டாக இருக்கிற grade ten unit two science நோட்ஸ்ன்றதை click பண்ணுறேன். அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இது சம்மந்தமான பிடிஎஃப் நோட்ஸ் கிடைக்க போகுது. இந்த இப்படி பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வெப்சைட்டை என்ன மாதிரி பயன்படுத்துறது என்று சம்பந்தமான சின்ன ஒரு அறிமுகம். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக அக்சஸ் தந்துள்ள விடயங்கள். அவை கட்டாயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ள மறந்துட வேண்டாம்.